Hi, good morning. ரெசிபி channel. நான் உங்கள் இனிய தோழி வசந்தி ரவி. இன்றைக்கி ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்குறோம். அட்டகாசமாக இருக்கும். இது போண்டா பஜ்ஜிக்கெலாம் வந்து டப் கொடுக்குற அளவுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாங்கிறது வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் 2 உருளைக்கிழங்கு, பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அது ரெண்டாக கட் பண்ணி நாலாக நான் வந்து வேக வச்சு எடுத்துக்கிறேன். நல்லா வெந்துருச்சு. நான் தோலெல்லாம் உரிச்சிட்டு இதை வந்து நல்லா மசிச்சு வச்சுக்க போகிறேன். அதுக்கு ஒரு கரண்டி வச்சு நல்லா மசிச்சுக்கலாம். கட்டிகளே இருக்கக்கூடாது, அந்தளவுக்கு நல்லா மசிச்சுக்கணும். நம்ம எப்பொழுதுமே போண்டா பஜ்ஜின்னு செஞ்சு கொடுக்காம இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க. இது டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும், ஏன் பெரியவங்களுக்குமே ரொம்பவே பிடிக்கும். வழக்கமாக போண்டா பஜ்ஜி சாப்பிட்டு போர் அடிக்கிறவங்க இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இதுக்கு வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து நான் கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து சில்லி ஃப்ளேக்ஸு, கொஞ்சம் கொத்தமல்லி தழை, கறிவேப்பிலை தழை ரொம்ப பொடியாக கட் பண்ணி போட்டுக்கிறேன். ஒரு கையளவுக்கு பெரிய வெங்காயத்தை சின்னதாக பொடியாக கட் பண்ணி போட்டுக்கிறேன். நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்தனால கொஞ்சமாக நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இது தேவையான அளவு வந்து நம்ம சால்ட்டு சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கணும். தண்ணியே ஊற்றக்கூடாது. அதில் இருக்க தண்ணியே போதுமானதாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் கையில் ஒட்டும். அதுக்கு வந்து நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து ஏதோ ஒரு ஆயில் ஊற்றி நம்ம பிசைஞ்சிக்கலாம். இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சுட சுட அப்படியே நல்லா கிரிப்ஸ்பியாக இருக்கும். சாயங்காலம் குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது டொமேட்டோ கெச்சப்போட இது கொடுத்து பாருங்கள், அப்படி இருக்குங்க டேஸ்ட்டு. பாருங்கள், நல்லா மசிச்சாச்சு. இந்த மாதிரி இருக்கும், சப்பாத்தி மாவு பதத்தில் இருக்கும். இதை வந்து நம்ம வந்து ஒரு பிளாஸ்டிக் பேப்பர் வச்சு அதில் ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா நீட்டாக சைஸாக இருக்கணும் பிளாஸ்டிக் பேப்பர். நல்லா ஆயில் எல்லா பக்கமும் படுற மாதிரி அப்ளை பண்ணிக்கலாம். இதை வந்து மடிச்சுக்கலாம், டபுளாக மடிச்சிக்க வேண்டியதுதான். இதை அழுத்தி விட்டு நம்ம சப்பாத்தி பெரட்டுற கட்டையில் வச்சு நல்லா நம்ம சப்பாத்தி மாதிரி நம்ம பெரட்டிக்கணும். ரொம்ப மெலிசாக இல்லாத ஓரளவுக்கு கொஞ்சம் கனமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இது நம்ம ஆனியன் சேர்த்தி இருக்கனால கொஞ்சம் இதாக தான் இருக்கும். நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி பெரட்டிக்கணும். நம்ம ஆயில் அப்ளை பண்ணியிருக்கனால ஓரளவுக்கு நல்லாவே வரும். ரொம்ப திக்காகவும் இல்லாத மெலிசாகவும் இல்லாத நம்ம ஓரளவுக்கு கரெக்டான பதத்துக்கு நம்ம உருட்டிக்கலாம். நல்லா பிரட்டியாச்சு. நம்ம வந்து பிளாஸ்டிக் பேப்பரை எடுத்துடலாம். நல்லா ஈஸியாகவே எடுக்க வரும். நம்ம ஆயில் அப்ளை பண்ணியிருக்கனால நல்லா ஈஸியாக எடுக்க வரும். இது அன்ஈவனாக இருக்கிற அந்த இது மாவெல்லாம் நம்ம எடுத்துடலாம்.
ஒரு கத்தி வச்சு இதெல்லாம் எடுத்துடலாம். நமக்கு கரெக்டாக இருந்தால் தான் அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. 4 ஓரங்களையும் கட் பண்ணி எடுத்துடலாம். நமக்கு ஒரு லெவலாக வேணும். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெறுமனே அப்படியே சாப்பிட்லாம். இது வந்து குழந்தைங்களுக்கு அவ்வளோ பிடிக்கும். பெரியவங்களுமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வழக்கமாக செய்கிற மாதிரி இல்லாத இது டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். நம்ம பொட்டேட்டோவில் வந்து நம்ம கடையில் போய் சிப்ஸ்லாம் வாங்கி கொடுக்கறதுக்கு பதிலாக இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், ஹைஜீனிக்காகவும் இருக்கும். நாம் எந்த கெமிக்கலும் சேர்த்துறதில்ல. அதனால் இது ரொம்பவே நல்லது குழந்தைங்களுக்கு. பாருங்கள், கத்தியை வச்சு இந்த மாதிரி நம்ம ரிப்பன் டைப்புக்கு நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த சைஸ்க்கு இருந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும். கடையில் போய் நம்ம கண்டதையும் வாங்கி கொடுக்குறத விட இந்த மாதிரி ஹெல்த்தி ஃபுட்டு செஞ்சு கொடுங்க. பாருங்கள், எவ்வளோ ஈஸியாக வந்துருச்சுன்னு பாருங்கள். இதே மாதிரி எல்லாமே எடுத்து வச்சுக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு பேன் வச்சு ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் நல்லா காஞ்சிட்ருக்கட்டும். பாருங்கள், ஆயில் நல்லா காஞ்சிருச்சு. கடலெண்ணெய் ஊற்றிருக்கனால நல்லா புகை வருது பாருங்கள். சுத்தமான எண்ணெயாக இருந்தால் இந்த மாதிரி புகை வரும். நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பீசஸை இதோடு போட்டுக்கலாம். இது ஒரு பக்கம் வந்ததும் மறுபக்கம் திருப்பி போட்டுக்கணும். நார்மல் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். நம்ம ரொம்ப ஹையாகவும் வைக்க வேண்டாம், லோவாகவும் வைக்க வேண்டாம். அப்போ தான் நமக்கு கருகாத இருக்கும். ஒரு பக்கம் வெந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். ஸோ இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஈவினிங் குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்நாக்ஸுக்கு வந்து நம்ம காலையில் குழந்தைங்களுக்கு இதை கூட செஞ்சு கொடுத்து அனுப்பலாம். ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம அதையும் இதையும் வாங்கி கொடுக்கறத விட வீட்லேயே நம்ம செஞ்சு கொடுத்தங்கிற ஒரு மன திருப்தி இருக்கும். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா ரெண்டு பக்கமும் வெந்துருச்சு. நான் எடுத்துடுறேன். நல்லா டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் வந்து டொமேட்டோ கெச்சப் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது வெறுமனே கூட சாப்பிட்லாம். நான் பிளேட்டிங் பண்ணிடுறேன். எல்லாமே சுட்டு எடுத்துட்டேன். அவ்வளோ ஒரு நல்லா பாருங்கள், மொறு மொறுன்னு இருக்குது. குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும், ஏன் பெரியவங்களுக்குமே ரொம்ப பிடிக்கும். டொமேட்டோ கெச்சப் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சும்மா டேஸ்ட் அந்த மாதிரி இருக்கும். நான் சொன்ன மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். எதையும் ரசித்து செய்யுங்க, ருசித்து சாப்பிடுங்க. Thanks for வாட்சிங். Bye bye.